சபரிமலை சபரிமலையில் கொட்டும் மலையில் பக்தர்கள் ஐயப்பனை தரிசித்தனர் சுமார் நான்கு மணி நேரத்தில் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர் கேரளா மாநிலத்தில் அமைந்துள்ள சபரிமலைக்கு தமிழகம் ஆந்திரா கர்நாடகா என இந்தியா மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் இருந்து கோடிக்கணக்கான பக்தர்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதமிருந்து இருந்து மாலை அணிந்து வந்து ஐயப்பனை தரிசித்து செல்கின்றனர் இந்த ஆண்டு மண்டல பூஜைக்காக சபரிமலையில் அதிக பக்தர்கள் குவிந்துள்ளனர் அதிகாலை முதலே நிலக்கல் பம்மை சபரிமலை உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை பெய்து வருகின்றனர் பொட்டு மலையை போட்படுத்தாமல் கங்கை நதிக்கு இணையான போற்றப்படும் புனித நதியாம் பம்பையில் ஐயப்ப பக்தர்கள் புனித நீராடினர் பின்னர் இருமுடியை தலையில் சுமந்தபடி பக்தர்கள் முழு கடவுளான கன்னிமுல கணபதியை வணங்கி நீலிமலை அப்பச்சிமேடு சரக்குத்தி வலியை மலைச்செய் ஏறி சந்நிதானம் வந்தறிந்தனர் இதனைத் தொடர்ந்து மிகவும் புனிதம் வாய்ந்த பதினெட்டு படிகள் ஏறி ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பனை தரிசித்தனர் இதனால் சபரிமலை முழுவதும் சாமியை பிளக்கும் வகையில் ஒழித்துக் கொண்டிருப்பதை மழை பெய்தாலும் சற்றும் சோர்வடையாமல் வந்த பக்தர்கள் நான்கு மணி நேரத்தில் மலையேறி தர்மசாஸ்தா ஐயப்பனை தரிசித்து செல்வதை காண முடிகின்றது சாமி தரிசனத்திற்கு பின்னர் வழக்கமாக பக்தர்கள் கழுதை பாதை வழியாக பம்பைக்கு இறங்கி செல்வார்கள் தற்போது மழை பெய்து வருவதால் அந்த பாதையில் இறங்குவதற்கு சிரமமாக இருக்கும் என்பதால் காவல்துறையினர் அந்த பாதையை மூடி வைத்துள்ளனர் அதற்கு மாற்றாக அப்பச்சி மேடி நீலிமலை வழியாக பக்தர்கள் மழை பெய்து கொண்டிருந்தாலும் ஏறி வந்து ஐயப்பனை தரிசனம் செய்தது தங்களுக்கு மிகுந்த மனநிலை தருவதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர் பயணிக்கும் வாகனங்களை கூட கேரள அரசு பம்பைக்கு அனுமதிப்பதில்லை வாகனங்களை நீலக்கல்லிலேயே நிறுத்தி விடுகின்றனர் இதனால் பக்தர்கள் பெரும் சிரமத்திற்குள்ளாவதாகவும் ஐயப்ப பக்தர்கள் ஆதங்கப்படுகின்றனர் கூட்டம் குறைவாக உள்ள காலங்களில் வாகனங்களை பம்பை வரை அனுமதிக்க வேண்டும் என ஐயப்ப பக்தர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்